செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட இலத்தூர் ஊராட்சி ஒன்றியம் சீக்கினாங்குப்பம் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் ஊராட்சி மன்ற தலைவர் சசிகுமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக திமுக சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் மற்றும் செய்யூர் தொகுதி விசிக சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு.பாபு, நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம், ஒன்றிய கழக செயலாளர் MS Babu ஆகியோர் கலந்து கொண்டு உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்து பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்து பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கினர். இந்த முகாமில் வருவாய்த்துறை, மின்சாரத்துறை, மருத்துவத்துறை உள்ளிட்ட 15க்கும் மேற்பட்ட துறை சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டு பொதுமக்களின் கோரிக்கை மனுக்களை பெற்றுக் கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் மாநில இலக்கிய அணி துணை செயலாளர் தசரதன், திமுக ஒன்றிய செயலாளர் சிற்றரசு, ஊராட்சி மன்ற தலைவர்கள் வேலாயுதம், சித்ரா, கமலக்கண்ணன், ஒன்றிய கவுன்சிலர் செல்வகுமார், விசிக ஒன்றிய செயலாளர் மேகநாதன், நிர்வாகிகள் செல்வகுமார், அர்ஜுனன், பன்னீர்செல்வம், அரசு துறை அதிகாரிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் என பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.